எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி, அது மட்டும் இல்லாமல் தைப்பூச திருநாளும் சேர்ந்திருக்கு. இப்படி இந்த அற்புதம் பொருந்திய நாளன்னைக்கு நம்ம வழிபாடுகள் அனைத்துமே செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய சமயத்தில் எந்த மாதிரியான தவறுகளை நம்ம செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் miss பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதம் பொருந்திய நாள். முருகப்பெருமானுடைய வேலுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தந்து இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வேல் வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேற இருக்கப்படும். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி தை பௌர்ணமி திருநாளுடைய சிறப்புகளை பற்றியும் தைப்பூசமும் தை பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய எந்த குறித்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணுங்கிறதுக்கு உண்டான விளக்கப்பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த குபேர பௌர்ணமி நாளின் பொழுது ஒரு ரூபாய் நாணயத்தை எந்த குறிப்பிட்ட ஐந்து இடங்களில் வைக்கும் பொழுது பணவளமானது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவும் இருக்குது. இப்படி இந்த பதிவுகளை எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தால் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படாமல் இருக்கும். அப்படி எந்த கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேற இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு விசேஷ நீர் வழிபாடு கை கொடுக்குங்கிறதுக்கு உண்டான செய்முறை விளக்கப்பதிவும் இருக்குது. இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். சரி, இப்போ இந்த நாளின் பொழுது நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், தை பௌர்ணமியோடு வரக்கூடிய thaipoosam அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்ம வீடுகளில் விசேஷமான முறையில் வழிபாடுகள் அனைத்துமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்வோம். குறிப்பாக வேல் வைத்திருக்கக்கூடியவர்கள் வேலிற்கு அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி நீங்கள் அபிஷேகம் மேற்கொள்ளும் பொழுது அபிஷேகித்த பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, பால், தயிர், பஞ்சாமிர்தம், இப்படி நீங்கள் அபிஷேகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வேல் மீது அபிஷேகம் அனைத்துமே செய்து அந்த குறிப்பிட்ட நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் தயிர் அனைத்துமே கலக்கப்பட்ட நீர் இருக்கு இல்லைங்களா, அதை யாருடைய காலுமே படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக நிறைய பேர் இந்த ஓடுகின்ற நீரில் கலப்பது அப்படிங்கிறத செய்வாங்க, அதையும் செய்துக்கலாம். அதே சமயத்தில் நம்ம கண்டிப்பாக யாருடைய காலுமே படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இதை மட்டும் நீங்கள் நல்லா கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது மட்டும்தான் நம்ம வேல் வழிபாடு செய்ததற்குண்டான முழு பலனையும் பெற முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டு இந்த ஒரு தவறை நீங்கள் செய்திட வேண்டாம். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான அதிர்ஷ்டமான சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது கண்டிப்பாக ஒரு சில குறிப்பிட்ட உணவுகளை வீடுகளை சமைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கட்டாயமாக அசைவம் சமைக்கக்கூடாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை தாண்டி சைவ உணவுகளில் எந்த மாதிரியான உணவு வகைகளை சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தா கசப்பு நிறைந்த உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பாவக்காய் காய் வகைகளில் பாவக்காய் சமைக்கக்கூடாது. அதே மாதிரி கீரை வகைகளில் வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை இது எல்லாமே தவிர்த்துக்கோங்க. வெந்தய குழம்பு வைப்பீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம தவிர்த்துக்கணும். வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே சமைக்கும் பொழுது வரக்கூடிய நறுமணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கசப்பு தன்மையை வீட்டில் ஏற்படுத்தும். இனிப்பான விஷயங்கள் இனிமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சி இது அனைத்துக்குமே கை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரியான வாடைகள் நம்ம வீட்டில் வராத மாதிரி பார்த்துக்கிட்டு நம்ம மனதை இறை வழிபாட்டில் செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், நம்ம வீடுகளில் பூஜைகளின் பொழுது செய்யக்கூடிய பரிகாரங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய இலை, வேர், அதுக்கப்புறம் பூக்கள் இது அனைத்தையுமே முறையாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். பரிகாரத்திற்கு பயன்படுத்திய எந்த ஒரு பொருளையுமே கால்படும்படி போடுவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. நீராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பாக இருக்கட்டும், அதை நீங்கள் மறுநாள் கரைப்பது அப்படிங்கிறத தான் செய்யணும். எக்காரணம் கொண்டும் அடுத்தவர்களுடைய கால் படக்கூடிய விதத்தில் நம்ம பரிகாரம் செய்த பொருட்களை போட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பரிகாரத்தினுடைய முழு பலனும் கிடைக்காது. இதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே முறையாக நீங்கள் பராமரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ வெட்டி வேர் புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வெட்டி வேரை வந்து நீங்கள் தேவைப்படக்கூடிய அளவு பயன்படுத்திட்டு மீதி இருக்கக்கூடியதை வந்து நறுமணம் போகாத மாதிரி நம்ம வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நறுமணம் போன பொருட்களை வந்து நம்ம பரிகாரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பரிகாரங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதனால் பலன் கிடைக்காது. அதனால் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம எத்தனையோ பூஜைகள் பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னாலும் அதற்குண்டான முழு பலனையும் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு உணவை வாங்கி தருவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. அடுத்தவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட செயலானது கண்டிப்பாக நம்ம மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பெறக்கூடியவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான நிம்மதியோடு இருப்பாங்க. அப்படி அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய பூஜைகளுக்கு முழு பலனும் கிடைக்கும். இப்போ ஒரு சிலர் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு தானங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அன்னதானம் அப்படிங்கிறது நம்ம எப்பயுமே செய்ய வேண்டிய ஒன்று தான். அதை ஒரு சில அற்புதமான நாட்களை நம்ம செய்யும் பொழுது அதனால் மகத்தான பலன்கள் கிடைக்கும். அதனால் தவறான சிந்தனையின் காரணமாக நீங்கள் இந்த வாய்ப்பை தவற விடுவது அப்படிங்கிறத செய்துக்காதீங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், இன்றைய நாள் நீங்கள் குத்து விளக்கு பூஜை மாலை நேரத்தில் கடைபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக குத்து விளக்கில் நீங்கள் கட்டாயமாக மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறது செய்வீங்க இல்லைங்களா? அப்படி மலர்களை கொண்டு அலங்கரிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஏற்றக்கூடிய தீப ஜோதிக்கு பக்கத்தில் மலர்கள் இருக்கக்கூடிய விதத்தில் அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய குத்து விளக்கில் எண்ணெய் கசியுது அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விஷயமா அதை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத தான் செய்யணும். பூஜைகள் செய்யும் பொழுது எண்ணெய் கசியக்கூடிய விளக்குகளை பயன்படுத்துவது இல்லை ஏதாவது ஒரு சில விரிசல்கள் விடப்பட்டிருக்கக்கூடிய விளக்குகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் பலன்கள் கிடைக்காது.
ஏன்னா எப்பயுமே தீப ஜோதியில தான் மகாலட்சுமி தாயாரும் நம்ம வேண்டக்கூடிய அனைத்து தெய்வங்களும் எழுந்தருள்வதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால கண்டிப்பாக இந்த ஒரு குறிப்பிட்ட தவறை நீங்கள் செய்யவே வேண்டாம். அடுத்ததான் ஐந்தாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வழிபாடுகள் அனைத்துமே செய்யும் பொழுது திருவிளக்கு பூஜையாக இருக்கட்டும், இல்லை மாலை நேர வழிபாடாக இருக்கட்டும், கண்டிப்பாக மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நமக்கு பொதுவாகவே மஞ்சள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அனைத்து விதமான மங்கள காரியங்களையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறதால இந்த மஞ்சள் பிள்ளையார் கண்டிப்பாக நம்ம பூஜைகளில் இடம்பெறணும். இப்படி நம்ம மஞ்சள் பிள்ளையார் வைத்து வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் மறுநாள் இந்த மஞ்சள் பிள்ளையாரை நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஓடுகின்ற நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை மஞ்சள் பிள்ளையாரை வீட்டில் துளசி மாடம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி மாடத்திற்கு பக்கத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஆறாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பொதுவாக அனைவருமே பரிகாரங்கள் வழிபாடுகள் இது எல்லாமே சிறப்பாக செய்வோம். ஆனால் ஒரு சிலர் தவறி மறக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் கோலம் போடுவது அப்படிங்கிறத மறந்துடுவாங்க. வீட்டு வாசலில் அழகாக கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்வோம். ஆனால் வீட்டோட பூஜை அறையில் அரிசிமா கோலம் போட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீடுகளில் அனைத்து தெய்வத்தினுடைய சக்தியும் வெளிப்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பொதுவாக ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அனைத்து தெய்வங்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு நம்ம வீட்டு பூஜை அறையில் கோலம் போட்டு வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், எல்லா விதமான நற்பலன்களையும் பெற முடியும். அதனால் மறந்தும் இந்த விஷயத்தை தவற விட்டுறாதீங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி நாள் அதோடு இணைந்து வரக்கூடிய தைப்பூச திருநாளின் பொழுது நம்ம வழிபாடு அனைத்துமே செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய சமயத்தில் எந்த மாதிரியான தவறுகள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.